உங்கள் பெற்றோர்கள் ஏன் உங்களை காயப்படுத்துகிறார்கள்? உங்களுக்குள் எழும் கேள்விக்கான ஆன்மீக பதில், கர்ம காரணங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம் வாழ்க்கையில் மிகவும் அதிகமாக அன்பு செலுத்த வேண்டிய பெற்றோர்கள் சில சமயம் ஏன் நம்மை தெரிந்தே காயப்படுத்துகிறார்கள்? இந்த கேள்வி ஒவ்வொருவரின் மனதிலும் ஆழமாக புதைந்திருக்கும். ஆன்மீக ரீதியில் நாம் பிறப்பதற்கு முன்பே நம் பெற்றோரை நாம் தான் தேர்ந்தெடுக்கிறோம் என்றால், ஏன் நம்மை வதைக்கும் ஒரு உறவை தேர்ந்தெடுத்தோம்? இதற்கு பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான கர்ம கணக்குகள், ஆன்ம பாடங்கள் மற்றும் உயர் நோக்கங்கள் என்னென்ன? இந்த குழப்பங்களுக்கு விடை தேடி உங்கள் ஆன்மீக பயணத்தின் அடுத்த கட்டத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லவே இந்த காணொளி. காயங்களுக்கு பின்னால் உள்ள ஆன்மாவின் ஞானத்தை புரிந்து கொள்ள இறுதி வரை எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், பயணத்தை தொடங்குவோம். ஏன் பெற்றோர்கள் காயப்படுத்துகிறார்கள் மற்றும் பெற்றோரை நாம் தான் தேர்ந்தெடுக்கிறோமா? கூடுதல் ஆன்மீக காரணங்கள். ஆன்மீக ரீதியில் உங்கள் பெற்றோரை தேர்ந்தெடுப்பதன் பின்னணியில் உள்ள முக்கிய கருத்து என்னவென்றால், இந்த குடும்ப உறவு ஒரு கர்ம ஒப்பந்தமாகும். இது கடந்த கால வாழ்க்கையில் உருவாக்கப்பட்ட கர்ம வினைகளை தீர்ப்பதற்கும் சமநிலைப்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. உங்களை காயப்படுத்தும் பெற்றோரை தேர்ந்தெடுப்பது என்பது உங்கள் ஆன்மா தனது உயர் வளர்ச்சிக்கு தேவையான கடினமான சவால்கள் மற்றும் பாடங்களை பொறுமை, மன்னிப்பு, நிபந்தனையற்ற அன்பு கற்றுக்கொள்ளும் ஒரு வழியாகும். பெற்றோர்கள் ஒரு கண்ணாடி, மிரர் போல செயல்படுகின்றனர். அவர்களின் செயல்கள் உங்கள் உள்காயங்களை, இன்னர் வூண்ட்ஸ், வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து நீங்கள் அவற்றை கடந்து செல்ல உதவுகின்றன. இறுதியில் இந்த தேர்வு முழுவதும் உங்கள் உயர் ஆன்மாவின் ஞானத்தால், ஹையர் சோல் விஸ்டம், எடுக்கப்பட்டது. அதாவது இந்த சவால்கள் இல்லாமல் அடைய முடியாத ஒரு உன்னதமான நோக்கத்தை, ஹையர் பர்பஸ், நிறைவேற்றுவதே இதன் இறுதி இலக்காகும். ஆம், பெற்றோரை நாம் தான் தேர்ந்தெடுக்கிறோமா? மறுபிறப்பு மற்றும் கர்ம கோட்பாடுகளில் நம்பிக்கை கொண்ட பல ஆன்மீக மரபுகள் பிறப்பதற்கு முன்னர் ஆன்மாதான் பிறக்கப் போகும் பெற்றோரை தேர்ந்தெடுக்கிறது என்பதை ஆழமாக நம்புகின்றன. ஒவ்வொரு ஆன்மாவும் தனது இந்த பிறவியில் நிறைவேற்ற வேண்டிய ஒரு முக்கிய நோக்கம், பர்பஸ், அல்லது கற்க வேண்டிய பிரத்யேக பாடத்தை கொண்டுள்ளது. அந்த கர்மச் சங்கிலியை ஒரு முடிவுக்கு கொண்டு வர அல்லது முழுமையாக்க நீங்கள் அவர்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள். கர்மச் சங்கிலியை முடிவுக்கு கொண்டு வர ஆன்மாக்கள் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட ஆன்ம குழுவில், சோல் குரூப் உள்ள மற்ற ஆன்மாக்களுடன் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றன. நீங்கள் தேர்ந்தெடுத்த பெற்றோர் கடந்த கால பிறவிகளில் உங்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த ஆன்மாக்களாக இருக்கலாம். பரிசளிக்கும் பெற்றோர்கள். பெற்றோரை தேர்ந்தெடுப்பது என்பது இனிமையான அல்லது சௌகரியமான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது என்று அர்த்தமல்ல. மாறாக உங்களுக்கு தேவையான, சில சமயம் கடினமான பரிசுகளை அல்லது பாடங்களை கொடுக்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுப்பதாகும். அவர்கள் உங்களுடைய ஆன்மீக பயணத்திற்கு தேவையான மேடையை அமைத்து தருகிறார்கள். முடிவான பார்வை.
உங்கள் பெற்றோர்கள் உங்களை காயப்படுத்துவதற்கு காரணமாக இருந்தாலும் கூட, ஆன்மீக ரீதியாக உங்கள் பெற்றோரை தேர்ந்தெடுத்தது உங்கள் ஆன்மாவின் மிக உயர்ந்த ஞானத்தின் வெளிப்பாடாகும். இந்த காயங்கள் நீங்கள் கற்கும் பாடத்தின் ஒரு பகுதியாகும். மேலும் இந்த பாடத்தை புரிந்து கொள்வதும் அதிலிருந்து விடுதலை பெறுவதும் உங்கள் ஆன்மீக விடுதலையின் ஒரு முக்கிய படியாகும். இந்த ஆழமான ஆன்மீக விளக்கங்கள் உங்கள் வாழ்க்கையின் சவால்களை புதிய கண்ணோட்டத்துடன் பார்க்க உங்களுக்கு உதவியிருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். மற்றும் மறக்காமல் இந்த முக்கியமான ஆன்மீக உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டிய உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் மற்றும் வாழ்க்கை பற்றிய புரிதல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.